அஸ்ஸாம் மாநில முதல்வர் இமந்தா பிஸ்வாசா ஒரு அதிர்ச்சிகரமான விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அவர் ஈவன் உள்துறை அமைச்சகத்துக்கு வந்து நாங்கள் பரிந்துரை செய்ய போகிறோம், இந்த காங்கிரஸ் எம்பியின் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி. அப்படின்னு யார் அப்படின்னு பார்த்தா, இப்பொழுது அஸ்ஸாம் தேர்தல் வரப்போகிறது. அதோடைய காங்கிரஸ் முகமாக கௌரவ் கோகாய் அவர் இருக்கிறார். இந்த கௌரவ் கோகாய் ரெண்டாயிரத்தி பதிமூணில் எலிசபெத் கோல்பென் அப்படிங்கிற ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறார். அதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்பீங்க. அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த எலிசபெத் கோல்பென்ங்கிறவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி இரு பன்னிரெண்டு வரை பாகிஸ்தானில் வேலை பார்த்துருக்காங்க. சில அழைப்பின்கள் அழைப்பின் பேரில் அலிதவூர் ஷேக் அப்படிங்கிறவர், அவர் அங்கே வந்து முக்கியமான பொறுப்பில் இருக்கிறார், பாகிஸ்தான் பொறுப்பில். அவருடைய அழைப்பின் பேரில் ஈவன் கௌரவ் கோகோயே பாகிஸ்தானுக்கு போயிருக்காரு. பத்து நாட்கள் இவருக்காக இருப்பதற்கு ஒரு விசாலாம் அங்கே கொடுத்துருக்காங்க. ஆகவே பாகிஸ்தானுடைய ஒரு ஏஜென்ட்டாக எலிசபெத் இருக்கிறார். அவருடைய ஹஸ்பண்ட் நம்ம நாட்டை சேர்ந்த கௌரவ் கோகோய் இருக்கிறார். இவங்க என்ன சதி அப்படின்னா, இவங்களுக்குள்ளார என்ன தொடர்பு அப்படிங்கிறதெல்லாம் முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும். இதற்காக நாங்கள் உள்துறைக்கு பரிந்துரை செய்ய இருக்கிறோம் அப்படின்னு ஹிமந்த பிஸ்வாசா சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது சரியான பரிந்துரையாக தான் பார்க்குறேன். ஏன்னா பாருங்க, ராகுல் காந்தி அவரை பற்றி சொல்லும்போது கூட அவருடைய வெளிநாட்டு பயணம் ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது. எந்த ஊருக்கு போறார், எத்தனை நாள் இருக்கார், எங்கெங்க போனார் யாருக்குமே தெரியாது. அப்படி ரகசியமா இருக்கும்போது நமக்கு சந்தேகம் வருது. வெளிப்படைத்தன்மையா இருக்கணும் இல்லையா? ஒரு எம்பியா இருக்கக்கூடியவர் பார்லிமெண்ட்ல விவாதங்களை கடந்து கலந்துக்கிறாரு, அப்ப அவர் வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணும் இல்லையா? அதுதான் நமக்கு சந்தேகம் வருது. இவர் இந்த பாகிஸ்தானுக்கு போய் பத்து நாள் இருந்து கூட தெரியப்படுத்தப்படவில்லை. அதே போல தருண் கோகோய் அவர் முதலமைச்சராக இருந்த போது கூட இவர் ஒரு குழுவோடு சேர்ந்து பாகிஸ்தான் தூதரகத்துக்குள்ளார போய் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. என்ன பேசினார் யாருக்குமே தெரியாது, யாருக்கும் தெரியப்படுத்தல.
ம்
இந்த மாதிரி விஷயங்கள் தகவல்கள்லாம் திரட்டி இதை பற்றி இவருக்கு இவருடைய பற்றி விளக்கம் கேட்கணும் என்று சொல்லி இவர்களுக்கு கிடைத்த தகவலை வச்சு அவங்க கேட்டிருக்காங்க. என்ன ஒரு இதுல ஒரு ஒரு துரதிருஷ்டம் பாருங்க, ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு ஒவ்வொரு பார்ட்டியிலிருந்து ஒரு ஸ்போக்ஸ் பர்சன் மாதிரி கேட்டிருந்தாங்க நம்முடைய கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கனிமொழி அம்மா கூட போயிட்டு வந்தாங்க இல்லையா? அதுல இவருடைய பெயரை வந்து காங்கிரஸ் கட்சி பிக்குடு his name.
ம்
அதான் காங்கிரஸ் கட்சியுடைய எப்படிப்பட்ட ஆட்களை தேர்ந்தெடுத்து கொடுக்குறாங்க பாருங்க.
ஆ
இது என்ன நம்ம பாருங்க, இது ஒன்றும் காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு புதுமையான விஷயம் இல்லை.
ஆ
ஏன்னா டோக்லாம் என்ற இடத்துல வந்து பெரிய ஒரு நமக்கு முட்டல் மோதல் வந்த போது ராகுல் காந்தி போய் தனியா போய் பேசி ஏதோ சைன் போட்டு வந்தார்,
சீன எம்பசிட்டே தான் போய் விசாரிச்சுட்டு வந்தார்.
விசாரிச்சுட்டு வந்தார். என்ன பேசினா இது வரைக்கும் சொன்னாரா, ஏன் போனார், என்ன பேசினார், யாருக்குமே சொல்லல.
இதுக்கு முன்னால துணை ஜனாதிபதியாக இருந்த அமீத் அன்சாரி அவர் அவர் பொறுப்புல இருந்த போது பல ரா சேர்ந்த அதிகாரிகள் பல பேர் வந்து வெளிநாடுகள்ல மர்மமான முறையில் கொல்லப்பட்டார்கள். அதுக்கான தகவல் இவர் மூலம் போனது என்ற குற்றச்சாட்டு வந்தது. இன்னும் அது முழுமையா விசாரிக்கப்படவில்லை. இப்படிப்பட்ட ஆட்கள் காங்கிரஸ்ல இருக்கிறார்கள். அதனால எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, ஒரு எம்பி என்பவர் வெறும் எம்பி மட்டும் இல்லை, பார்லிமெண்ட்ல போய் கலந்துக்கிறார், பல விஷயங்கள் உள்ள பேசக்கூடிய எல்லாமே நமக்கு வெளியில தெரியாது. அதே போல பல பாராளுமன்ற நிலைக்குழுக்கள், ஸ்டாண்டிங் கமிட்டி இருக்கும், பல குழுக்கள், அந்த குழுக்கள்ல வரக்கூடிய விஷயங்கள்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. பல டிஸ்கஷன் இருக்கும், சீக்கிரசி இருக்கும். அப்போ இப்படிப்பட்ட தகவல்லாம் பாகிஸ்தானுக்கு போகாது என்று என்ன நிச்சயம்? பல பாலிசி டெசிஷன் எடுத்திருப்பாங்க. அந்த டெசிஷன் இம்ப்ளிமெண்ட் பண்ண பிறகுதான் பொதுமக்களுக்கே தெரியும். அப்படி பல விஷயம் இருக்கும் இல்லையா? அது முன்னாடியே எதிரி நாடுகளுக்கு போயாச்சுன்னா பாதிப்பு வரும் இல்லையா? அதுக்காக சொல்லாம இருப்பாங்க. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு வல்னரபிள் சில லீக்கேஜ் பாயிண்ட்ஸ் மாதிரி. அதனால அவர் சொன்னது சரி என்று கருதுகிறேன். மத்திய உள்துறை அமைச்சகம் சரியான நடவடிக்கை எடுத்து அதை பற்றி மேலும் விசாரிக்கணும் என்று எதிர்பார்க்கிறோம்.